Hi anime fans, welcome back to ஒரு அனிமே கதை. ஸோ நம்ம இதில் sololeveling manga வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் சாப்டர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் யூடியூப் அல்காரிதம் படி நம்ம வீடியோ எல்லாருக்கும் வந்து புஷ் பண்ணி விடும். ஸோ சேனல் க்ரோத் உங்கள் கையில் தான் இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன நடந்திருக்குன்னா, நம்ம ஹீரோடைய வேறு ஒரு ட்ரீமை வந்து பார்த்துருப்போம். சப்போஸ் அந்த ஸ்டோரி லைன் உண்மையாக இருந்தால் வேறு லெவலில் இன்ட்ரெஸ்ட்டாக போயிருக்கும். பட் எனிவே அது வந்து ட்ரீம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்த மாதிரி காமிப்பாங்க. அதில் நம்ம ஹீரோ வந்து ஒரு டிடெக்டிவாக வந்து மாறி இருப்பார். ஸோ அதில் தான் வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்டிங்கில் யோஜின் வந்து பார்த்திங்கன்னா ஜின்னோடைய அடிமடியிலே வந்து கையை வச்சிட்டான். ஜின்னு அதாவது ஹீரோடைய தங்கச்சிக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ண போகிறோன்னா மேரேஜ் ப்ரொப்போசல். அதனால் ஜின்னுக்கிட்டே வந்து ஐடியா கேட்டுருக்கான், இந்த ரிங் அவளுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க மெடிக்கல் டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் அவங்க கிராஜுவேட் ஆகிட்டாங்கன்னா என்னுடைய இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனில் அவங்களுக்கு ஒரு கிளீனிங் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்ல ஹீரோக்கு அதை கேட்டதுமே ஷாக்கு. அந்த பில்டிங்கோடைய ஒர்த் வந்து முப்பது பில்லியன். யோஜின் கில்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் மெமரியில் ஹீரோக்கு அந்த பில்டிங்கை ஆஃபர் பண்ணியிருப்பாங்க. அதோடைய ஒர்த் வந்து முப்பது மில்லியன். ஸோ அதை வச்சு இங்கே எஸ்டிமேட் சொல்ல யோஜினுக்கு ஆச்சரியம். ஜின்னு வந்து லைட்டாக வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. பட் ஏதோ ஒரு பொய் சொல்லி வந்து சமாளிக்க ஹீரோவுமே வந்து யோஜினுக்கு ஆறுதல் கொடுக்குறாரு. நீ வந்து எல்லா கிஃப்ட்டும் கொடுத்து நீ ப்ரொப்போஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஜஸ்ட் உன்னுடைய செல்ஃபை மட்டும் கொடுன்னு சொல்ல அங்கேருந்து சீன் கட்டாக ஜின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வரும்போது அவருக்கு மட்டும் ஷாக் இல்லைங்க, நம்மளுக்கும் ஷாக்கு. ஏன்னா அவர் சாயவை கல்யாணம் பண்ணி குழந்தையும் விற்றுருக்காரு. அவருடைய குழந்தைய தான் வந்து காமிக்கிறாங்க. ஸோ இந்த எபிசோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரேக்னாராக் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக வந்து சாப்டர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான். பட் ரேக்னராக் மாங்காக்கு இங்கேயே வந்து அடி போட்டுட்டாங்க. ஸோ இதுலேருந்து கண்டினியூஸாக பாருங்கள், இல்லை ரேக்னராக் புரியாது. என்னதான் ஜின்னும் குடித்தாலும் வந்து போதே ஏறாது. சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் உடம்புல இருக்க ஆல்கஹால் வெளியே எடுத்துரும். ஸோ அதனால் சாஹே அதாவது ஜின்னுடைய ஒய்ஃப் வந்து ஜின்னுவை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன தான் குடித்தாலும் போதே ஏற மாட்டீங்க, ஏன் குடிச்சிங்கன்னு சொல்ல ஜின்னுக்கு வந்து உண்மையை சொல்ல முடியாதனால எது யோஜின் பேசணுன்னா அதுக்கு தான் போனேன்னு சொல்ல அவங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷேடோ பில்லியன் இக்ரிஸ் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பில்லியன் சொல்கிறான் யங் மாஸ்டர், அதாவது ஜின்னுடைய பையனுக்கு வந்து சண்டை போடுறதுக்கு கற்றுக் கொடுக்கணும், இந்த வயசுலேயே அவன் கத்தியை பிடிச்சிட்டு சண்டை போட கற்றுக்கணும், ஸ்வாட் ஃபைட்டுன்னு சொல்ல இக்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பேஸ்ல அவன் வந்து படிச்சுட்டு வெளியே வந்தான் போல, ஏதோ நைட் யூனிவர்சிட்டி இருக்குது போல், அதில் வந்து கிராஜுவேட் ஆன இக்ரிஸோ வந்து இந்த உலகத்தில் வந்து படிப்பு தான் முக்கியம், ஃபஸ்ட்டு அவன் படிக்கணும்னு சொல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து முட்டிக்குது. இதை கேட்ட ஜின்னுவும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து சமாதானப்படுத்துறாரு. முதல்ல வந்து நடக்க கற்றுக்கிட்டாண்டா, அதுக்கப்புறம் படிக்கிறதோ சண்டை போடுறதோ வந்து கற்றுக் கொடுக்கலான்னு சொல்ல இதை கேட்ட சாயவும் ஊருக்கு மட்டும்தான் அட்வைஸாக, உனக்கும் அதே அட்வைஸ் தான், ஃபஸ்ட்டு உன் பையன் நடக்கிற வரைக்கும் மாச்சு நீ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து சேருன்னு சொல்ல ஆஸ் யூஷுவல் இந்த சண்டை எப்படி போகுமோ குடும்பத்தில் அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. அங்கேருந்து சீன் கட்டாக போலீஸ் ஸ்டேஷனை தான் வந்து காமிக்கிறாங்க. ஊ ஜின்சால் தான் நம்ம ஹீரோ கிட்ட வந்து ஒரு அட்வைஸை கொடுக்காரு. மற்ற போலீஸ் ஆஃபீஸருடைய கேஸில் வந்து உன்னுடைய மூக்கை நுழைக்காது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடுப்பாயிடும், உங்க கூட வந்து வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல ஹண்டர் சங்ஜின்னுன்றாரு. என்னதான் வந்து ஹீரோவுக்கு ஹண்டர்னு கூப்பிட்றது பிடிக்கலனாலும் ஊ ஜின்சாலுக்கு வந்து ஹண்டர்னு சொல்கிறது தான் பிடிச்சிருக்குது. அவருமே விஷயத்துக்கும் வராரு. ஹீரோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த இல்லை செத்து போன லேடியோடைய கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பார். அது தத்தெடுத்து அவங்க அப்பனும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி காணாமல் போயிருக்காரு. காணாமல் போன அந்த டைமும் சிசிடிவி வேலை செய்யலை. இது எல்லாமே வந்து ஹீரோவை தான் வந்து பார்த்து அவருக்கு சந்தேகப்பட வைக்கிது. jinwoo வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி எனக்கு தெரியாது, இப்போ தான் முதல் முறையாக கேள்விப்படுறேன்னு சொல்ல. பட் ஆனால் ஊ ஜின்சாலோ ஹீரோ எடுத்த டிசிஷன் எல்லாமே கரெக்டு தான்னு சொல்லிட்டு உன்னை அதுக்கு மட்டும் கூப்பிடல, இந்த அந்த ஃபோட்டோவை பாரு, சேர்மன் கூகனி, அதாவது ஹண்டர் அசோசியேஷன் சேர்மன் கோ குன்னி வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காருன்னு சொல்ல, நம்ம ஹீரோவோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து டேரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டல் தான் போகிறாரு. சேர்மன் கூ குன்ஹி தான் வந்து பார்க்குறாரு. ஸோ அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தது வந்து சந்தோஷம்தான். அவர் ஹீரோவை பல இடத்துல வந்து தேடி இருக்காரு. பட் அவரை கண்டே பிடிக்க முடியல. ஸோ கடைசி டைமில் வந்து ஒரு முறை உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல, ஹீரோவுமே உங்களுடைய டிசீஸை வந்து நான் மறுபடியும் வந்து க்யூர் பண்ணுறேன், இந்தாங்க ஹோலி லைஃப் ஆஃப் வாட்டர்னு சொல்லி கொடுக்க, ஆனால் சேர்மேன் அதாவது கோவோ வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெஃப்யூஸ் பண்ணிடுறாரு. எனக்கு தேவையில்ல, நீ ஆல்ரெடி கொடுத்ததுலேயே நான் வந்து பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவாக வாழ்ந்துட்டேன், நான் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து பண்ணிட்டேன், ஸோ இது வந்து உனக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்ல அதை ரெஃப்யூஸ் பண்ணுறாரு. எனக்கு இது தேவையில்லை, என்கிட்ட வந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் இருக்குது, அதை மட்டும் நீ பூர்த்தி பண்ணுவியான்னு சொல்லி, நீ வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு போன, நான் வந்து உன்னுடைய தோளோட தோள் நின்று சண்டை போட்டேன்னு சொன்னேன், அதை நான் பார்க்கணும், அந்த மெமரி அந்த டைம் லைனை எனக்கு நீ காமிக்க முடியுமா, அதுதான் வந்து என்னுடைய சாகர தருவாயில் இருக்கிற கடைசி ஆசைன்னு சொல்ல, அதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் வார்னிங்கை கொடுக்குறாரு. அந்த மெமரி வந்து ரொம்ப கசப்பான மெமரி, நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க, உங்களால் பார்க்க முடியாதுன்னு சொல்ல, பட் கோ வந்து விடுற மாதிரி தெரில, அவர் அவருடைய முடிவில் உறுதியாக இருக்க நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு அவருடைய மெமரியை வந்து ஷேர் பண்ணுறாரு. கோகுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மெமரி திரும்ப கிடச்சிருச்சு. ஸோ அவர் பிளாஸ்டில் ஹீரோவை எப்படி மீட் பண்ணார், ஹீரோ வந்து சண்டை போகிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தார். ஜீஜு ஐலாண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ எப்படி தனியாலாம் வந்து தோக்கடிச்சாரு, அந்த ஜீஜு ஐலாண்டால் வந்து எத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க, கோட்டூர் யோஜின்னு ஒத்த மனுஷனுடைய பேராசையினால எத்தனை பேர் அழிஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லா மெமரியும் வர கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய நெஞ்சே வந்து வலிக்குது, வெடிக்கிற மாதிரி இருக்குது இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுனால. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பவர் வந்து great fragment brilliant of light கிட்டேருந்து வந்தது. அது யார், ரூலர்ஸ் யார், ஹீரோ எதை எடுத்து சண்டை போடுறாரு, கடைசியாக வந்து யார் கையால் அந்த உலகத்தில் இவர் செத்தாருன்னு சொல்லி எல்லா மெமரியும் அவர் கண்ணு முன்னாடி இந்த மெமரி எல்லாத்தையும் பார்த்தா கோகுன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவர் அறியாமல் அவர் கண்ணு கலங்க கண்ணீர் வெளியே வருது. ஸோ கடைசியாக ஒரு முறை வந்து சொல்கிறேன், உன்னை பார்த்துட்டு நான் சாகிறதுக்கு மறுபடியும் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா வந்து ப்ரீவியஸ் டைம் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஹீரோ கண்ணு முன்னாடி தான் வந்து செத்துருப்பார். அப்பயும் இதே வார்த்தை தான் வந்து சொல்லியிருப்பார், கடைசியாக சாகிற தருவாயில் உன்னை பார்த்துட்டு சாகிறது எனக்கு சந்தோஷம்ட்டு. ஸோ அதையே தான் வந்து சொல்கிறாரு. மறுபடியும் சொல்கிறேன், நான் இந்த சாகிற தருவாயில் கடைசியாக உன்னை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல, என்னதான் இந்த உடம்பு வந்து அழிஞ்சாலும் சரி, நீங்கள் கடைசி நொடியில கொடுத்த இந்த மெமரியோட என் ஆத்மா உயிர் பிரிஞ்சாலும் சரி, அதோடையே சேர்ந்து இந்த மெமரியும் போகும், இது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்ல கோகுன்னி இறக்குறாரு. அவருடைய ஆன்மா இந்த உடலை விட்டு பிரிய.
ஹீரோவோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் ஹீரோ கிடையாது, என்ன தான் வேலை செய்ய முடியாதுன்னு இருந்த அந்த சுச்சுவேஷனில் கூட எங்களுக்காக நீங்கள் வேலை செஞ்சீங்க, உங்களையே ரொம்ப வருத்திக்கிட்டீங்க, நீங்களும் ஒரு வகையான ஹீரோ தான்னு சொல்ல அவருடைய கண்களில் இருக்க கண்ணீரை தொடச்சி விட்டு அவருடைய கண்களை மூடி விட்டு இங்கிறது போகிறாரு ஹீரோ jinwoo. ஜின்னுக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோனில் சாஹே தான் கத்தி அலறாங்க. என்னன்னா சூஹோ ஜின்னுடைய பையன் வந்து பறக்க ஆரம்பிச்சிருக்கான், அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க எல்லா பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல இக்ரிஸும் பில்லியனும் இதை வந்து வேடிக்கை தான் வந்து பார்க்க முடியுது. அவங்களால வந்து தடுக்க கூட முடியலை. இதை கேட்ட ஜின்னுக்கும் வந்து யோஜின்னு சொன்னதான் வந்து ஞாபகம் வருது. இவ்வளோ சக்தி வச்சுக்கிட்டு இருக்க உனக்கு ஒரு பையன் பிறக்கிறான்னா அவன் பிறந்ததுக்கு அப்புறமே வந்து நடக்க ஆரம்பிச்சிருப்பானேன்னு சொல்ல ஜின்னுவும் வந்து சாயவை ஆறுதல் படுத்துறாரு. நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு வர வந்ததுமே வந்து நம்ம பையனுக்கு எப்படி பறக்கணும்னு சொல்லி தர்றேன்னு சொல்ல சாயேக்கு ஷாக்கு. ஏன்னா ஜின்னு பறப்பான்னு சொல்லி அவங்களுக்கும் தெரியல. பாவம் பவரே இல்லாத சாயேக்கு வந்து அவனுடைய பையனை வந்து தடுக்க முடியல. ஸோ எல்லா பொருட்களையும் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அழுதுகிட்டே ஜின்னு சீக்கிரம் வரணும்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் பில்லியன் அண்ட் நிக்ரிஸ் தான் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பில்லியனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜின்னு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியல் காம்பேக்ட், அதாவது பறந்துக்கிட்டே சண்டை போகிறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் இக்ரிஸ்க்கும் வந்து சூஹோ பறக்கிறத பார்த்துட்டு அவன் பைலட் தான் ஆகணும், அவன் வந்து படிக்கணும்னு சொல்ல இருந்து சீன் கட்டாக ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் வந்து காமிக்கிறாங்க. ஆண்ட் குயின் வந்து பீருக்கு பர்த் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஃப்ளாஷ்பேக் தான். முட்டையிலேருந்து பிறந்த பீருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாசகம் தான் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. யார் அவன் முன்னாடி எதிர்த்து நின்றாலும் வந்து அவங்கள கொல்லணும், அவன் முன்னாடி எல்லாருமே பயந்து போய் மண்டிட்டு தான் நிற்கணும். இந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் வந்து போய்கிட்டு இருக்குது. முட்டையிலேருந்து வெளியே வந்த பீருவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐலாண்டில் இருக்க எல்லா ஸ்ட்ராங்கஸ்ட் ஹண்டரையும் வந்து கொன்னுக்கிட்டு இருக்க முதல் முறையாக வந்து ஹீரோவை பார்க்குறான். அது மட்டும் இல்லாமல் முதல் ஹியூமன் பீருவை பார்த்து பயப்படாத ஆளும் அவர் தான். அங்கேருந்து கொஞ்ச நாள் போகிற மாதிரி காமிக்கிறாங்க. மறுபடியும் பீரோ தான் வந்து காமிக்கிறாங்க. இதுதான் வந்து ரெண்டாவது முறை ஒரு மனுஷன் என் முன்னாடி நின்று பயப்படாமல் இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தா சூஹோ தான் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா பீருவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஆண்ட் மூஞ்சி கொண்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆண்ட் ஆண்ட்டுன்னு சொல்லிட்டு பீரு எங்கே போனாலும் அவன் பின்னாடியே வந்து போய்கிட்டு இருக்கான். ஸோ பீருவுக்கும் வந்து இது ஒன்றுமே புரியல. இக்ரிஸ் தான் புரிய வைக்கிறாரு. நீ வந்து ஒரு வித்தியாசமான உருவத்தில் இருக்கிற, உன் மூஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட் மாதிரி இருக்குது, நீ ஹைட்டாக இருக்கிற, பறக்கிற, பேசுகிற, அதனால தான் குழந்தைங்க உன்னை பார்க்கும்போது வந்து வித்தியாசமாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னு சொல்ல. ஸோ யங் மாஸ்டர், அதாவது யங் கிங்குக்கு என்னை பிடிச்சிருக்கான்னு சொல்ல அங்கேருந்து சீன் கட்டாக இருள் உலகத்துக்கு தான் வந்திருக்கிறாரு பீரு. அங்கேருந்து ஆர்கிடெக்டும் வந்து பீரோ பார்த்து க்ரீட் பண்ணால் பீரு வந்து நம்ம பிளானில் ஒரு சின்ன சேஞ்சுன்னு சொல்ல நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசாக போகுது, அவர் பர்த்டே கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது, அதனால ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணணுன்றனால இந்த இருள் உலகத்தை நம்ம ஹீரோவுக்காக ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த சிலையில தான் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்ல அந்த ஆர்கிடெக்டுக்கும் வந்து ஷாக்கு. கிட்டத்தட்ட பல மாசமாக இதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பீர் வந்து இதை சேஞ்ச் பண்ணணும்னு சொல்ல நீங்கள் வந்து ஃபுல்லாலாம் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு சின்ன மைனர் சேஞ்ச் மட்டும் பண்ணால் போதும்னு சொல்ல ஆர்கிடெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் பத்தாதுன்னு சொல்லிட்டு டீமன் கேசல்லேருந்து நான் அவங்கள வர வைக்கட்டுமா, வேறு யாரும் இல்லை நம்ம இசல் தான். ஸோ அதனால் பீருமே வந்து அப்ரூவல் கொடுக்குறாரு. அங்கேருந்து சீன் கட்டாக ரியல் வேர்ல்டில் இருக்கிற ஹீரோடைய வீடு தான் வந்து காமிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி கிரிமினல்ஸ் வந்து நிற்கிறாங்க.
நம்ம jinwoo வந்து பார்த்தீங்கன்னா கிரைம் டிபார்ட்மெண்ட் சேர்ந்ததுலேருந்து அந்த கிரிமினல்ஸை தேடி பிடிச்சி வேட்டையாடுறனா அவங்களால எதுவுமே வந்து ஃப்ரீயாக பண்ண முடியல. ஸோ அதை கடுப்புன வந்து அவங்களுடைய வீட்டை தாக்கணும்னு சொல்லிட்டு அந்த கிரிமினல்ஸை வந்து சேர ஹீரோடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆளுக்கே வந்து தெரியாது. பட் இந்த கிரிமினல்ஸ் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கார்லேருந்து வெளியே வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர். ஸோ உள்ள செவரேறி குதிக்கிறதோ ரெண்டு பேர், மற்றவங்க எங்கடான்னு சொல்லி திரும்பி பார்த்தா பீரு வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க செவரேறி குதிக்கிறதுக்கு முன்னாடி காலி பண்ணிட்டாரு. ஸோ இவனுங்க ரெண்டு பேரும் ஆளுங்க வரலன்னு திரும்பி பார்க்க பீரு வந்து அதுக்குள்ளே கொன்னுட்டாரு. கடைசி ஆளை பீரு கொல்லும் போது அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். பீருவுக்கும் வந்து கடுப்பாகுது. இப்போ தான் யங் கிங் வந்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு, அதை கெடுக்க விட மாட்டேன், நீ கத்தாதரா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து முடிச்சு தள்ளுறான். பீரு என்னதான் வந்து ஜின்னுக்கு ரொம்ப லாயலாக இருந்தாலும் ஜின்னுடைய பையன் வந்து இந்த ஆண்டை பார்த்து புதுசாக இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்க அந்த கண்கள்லேருந்து வர ஒளியை வந்து பார்த்தீங்கன்னா பீருவை அட்ராக்ட் பண்ணிடுது. அதனால பீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா jinwoo மேலே இருந்த மரியாதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய பையனுக்கு திரும்புது. ஸோ அங்கேருந்து வந்து சீன் கட்டாக இந்த இருள் உலகத்தில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை தான் வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு வழியாக வந்து முடிஞ்சிருச்சு போல். இதை பார்த்தா எல்லா ஷேடோவும் குதூகலத்தோட குதிக்க பீருவுக்கும் வந்து யங் மாஸ்டர் இந்த உலகத்துக்கு காலடி எடுத்து வச்சு இந்த சிலையை பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொல்ல அந்த ஜெட்டி போட்ட குட்டி குசுமானும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் நிற்கிறான். எப்படா இவன் இந்த ஷேடோ உலகத்துக்கு வர ஆரம்பிச்சான்னு தெரியல. பீரோவுக்கு இதை பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி. பீரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் தூங்க வச்சுட்டு வந்தான், எப்படி வந்தான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பீரு எங்கே போனாலும் இந்த சூஹோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே வரான். ஸோ மறுபடியும் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல அங்கேருந்து சீன் கட் ஆகுது. கொஞ்ச நாள் போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸ்கூல் தான். ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா சாஹேவை ஜின்னுவோடைய கிளாஸ் டீச்சர் தான் வந்து கூப்பிட்ருக்காங்க. இவனுடைய டிராயிங்ஸை வந்து பாருங்கன்னு சொல்ல டிராயிங் கிளாஸில் டிராயிங் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உரைங்கன்னு சொல்ல இங்கே சூகோ வந்து உறைஞ்சிருக்கிறது, அவன் மட்டும் பீருவை உறைஞ்சிருக்கான். ஸோ இன்னொரு ஃப்ரெண்டை உரைங்கன்னு சொல்ல டாஸ்க்கு அப்புறம் வந்து இக்ரிஸ் தான் உறைஞ்சி வச்சிருக்கான். அடுத்த டாஸ்க்கான உங்கள் ஃபேமிலியை உரைங்கன்னு சொன்னால் jinwoo சாஹே அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட இருக்கிற ஷேடோவும் சேர்த்து உறைஞ்சி வச்சிருக்கான். இது மட்டும் இவங்களுக்கு ஷாக் இல்லை. கடைசி பிக்சரை வந்து பாருங்கன்னு சொல்ல அவங்க வீட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருட்டு உலகமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பீரு, சூஹோ, jinwoo, சாஹே அது மட்டும் இல்லாமல் பீருவா இல்லை இதுவான்னு தெரியல. ஸோ இவங்க எல்லாருமே அதாவது ஷேடோ உலகத்தில் இருக்க அந்த வீட்டை தான் உறைஞ்சி வச்சிருக்கான் இந்த குட்டி பயபுள்ள. இதை பார்த்து இந்த டீச்சர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவலை. ஏன்னா இவன் உரையிறது எல்லாமே கருப்பாக இருக்குது. ஒருவேளை இவன் அந்த அபியூஸுக்கு அதாவது அவங்க அப்பா வந்து அடிப்பார் போல, அதனால தான் வந்து கடுப்பில் கருப்பாக வரைகிறான்னு நினச்சி பார்த்தோம். ஆனால் இவன் உரையிறத ரொம்ப சந்தோஷமாக உரையிறான். இவனுக்கு உரையிற திறமை இருக்குன்னு சந்தோஷப்பட்டாலும் இவன் உரையிறத பார்த்து எங்களுக்கு கவலையாக இருக்குன்னு சொல்ல அங்கேருந்து சீன் கட்டாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் வந்து காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து ப்ரொமோஷன் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ ப்ரொமோஷன் ஆல்ரெடி அவருக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு தான், இவர் தான் அக்செப்ட் பண்ணாமல் இருந்தார். பட் இப்போ கடைசியாக வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. அங்கேருந்து வீடு திரும்பினா நம்ம ஹீரோக்கு வந்து சாகியே வந்து டிராயிங்கை காமிக்க பாய்ஸ் will be பாய்ஸ்ன்ற மாதிரி பரவாயில்ல அஞ்சு வயசு பையன் வந்து அழகாக உறைஞ்சிருக்கானே, என் பையனுக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கான்னு சொல்லி பார்க்க இதை கேட்ட சாயேக்கு வந்து கடுப்பு, நக்கல் பண்ணுறதுக்கான நேரம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சூஹோ என்கிட்ட வந்து சொன்னால் ஒரு பெரிய அப்பாவை நான் பார்த்தேன் இருள் உலகத்தில் இருக்கான்னு சொல்கிறான், உனக்கு அதை பற்றி எதனா வந்து தெரியுமான்னு சொல்ல நம்ம ஹீரோவும் மறுபடியும் வந்து சிரிக்க ஆரம்பிக்க ஸோ சாயேக்கு வந்து இன்னும் கவலை ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் என்ன நடந்திருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. மற்ற பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சூஹோ கிட்ட வந்து விளையாட மாட்டேன்றாங்க. ஸோ பசங்களுக்கு வந்து நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அவங்க கூட சேர்ந்து விளையாட மாட்டேன்றாங்க. தனிமையிலேயே வந்து போயிடுவானோன்னு சொல்லி சாஹேக்கு கவலைப்பட, அது மட்டும் இல்லாமல் ஷேடோ மோனார்க்கோடைய பவர் அவன் உடம்புக்குள்ளே நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே வந்து போகுது. ஹீரோக்கு வந்து அந்த பவர் கிடச்சிருக்கும். ஹீரோ பேசிக்கலி ஒரு கடவுள், கடவுளோட குழந்தை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்டாக இருக்கிறான் இவன். இவன் இப்படியே போனான்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல, இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ jinwoo வும் அவனோட நார்மல் வாழ்க்கையை வாழ முடியாது. ஸோ அதனால் அவன் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிற வரைக்கும் அவனுடைய பவர்ஸ் அவனுக்கு வேணாம், நான் சீல் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பீருவை கூப்பிட்டு சூஹோ உன்னை வரைஞ்சிருக்கான் இதை பாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுக்க, இதை பார்த்தா பீருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் அவனால் கட்டுப்படுத்த முடியல. நான் கடைசியாக ஒரு முறை வந்து லிட்டில் கிங்கை வந்து பார்த்துக்கிறேன், நான் பாய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோக்கு தெரியும் பீரு எந்த அளவுக்கு ஹீரோக்கு ரொம்ப லாயல் சர்வெண்ட்டுன்ட்டு. ஸோ அந்த லாயல்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூஹோக்கு வந்து மாறி இருக்குது. அவனால் இது வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு தெரியும். அதனால தான் மேபி ஹீரோ இந்த டிராயிங்கை கூப்பிட்டு கடைசியாக ஒரு முறை நீ வந்து குட் பை சொல்கிறா அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருப்பார் போல். இது வந்து என்னுடைய தேரி. பீருவுமே வந்து பார்த்தீங்கன்னா சூகோவை பார்த்து கடைசியாக ஒரு ஒரு நாள் போயிட்டு வரேன், இந்த ஷேடோ உலகத்தில் இருக்க மொத்த ஷேடோவுக்காக நான் வந்து கடைசியாக ஒரு குட் பை சொல்லிக்கிறேன்னு சொல்ல, நம்ம சூஹோ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆண்ட்டு கேப்டன் ஆண்ட்டுன்னு சொல்லி தூக்கத்தில் புலம்ப நம்ம பீரோ ஆல்ரெடி அழுதுகிட்டு இருப்பான். இன்னும் கண்ணில் கண்ணீர் வந்து பொத்துக்கிட்டு வருது, அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஹீரோ jinwoo மே வந்து பார்த்தீங்கன்னா சூஹோடைய பவரை சீல் பண்ண அவனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வாழ்க்கைக்கு வந்து திரும்புகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து கொஞ்ச நாள் போக jinwoo டைய பையன் வந்து வளர்ந்துட்டான். ஸோ அங்கேருந்து கொஞ்ச நாள் போகிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. இங்கே சூஹோ வந்து ஹை ஸ்கூல் வந்து படிக்கிறார் போல். புது ஸ்கூல் ஏதோ ஜாயின் பண்ணியிருக்கான் போல். புது ஸ்கூலு புது கிளாஸ்மேட்டு, முதல் வாட்டி பார்க்கும்போதே உன்னை எடை போட்டுருவாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வந்து கூட வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போக, ஸோ கிளாஸ் ரூமில் வழக்கம் போல் ஒரு புள்ளி தான் வந்து காமிக்கிறாங்க. அவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸ் அடி பணிஞ்சு அடியாள் மாதிரி வேலை செய்ய சூகோ வந்து அவனை பார்க்குறான். அவனை பார்த்ததுமே கண்ணுக்கு நேராக வந்து பார்க்குறான். ஸோ மற்றவங்களாம் வந்து அவனை பார்க்கும்போது அந்த புள்ளியை பார்க்கும்போது தலை நிமிர்ந்து வந்து பார்க்கக்கூடாதான், தலை குனிஞ்சு தான் வந்து பார்க்கணுமா. சூகோவும் வந்து அவனை கண்ணுக்கு நேராக வந்து பார்க்க, ஏடா நீ பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனும் சண்டைக்கு வர அவன் ஃப்ரெண்டில் ஒருத்தன் வந்து தடுத்து நிறுத்தலாம், அவன்கிட்ட வந்து வச்சிக்காத, அவன் மோசமான ஆளுன்னு சொல்ல அங்கேருந்து சீன் கட்டாக ஸ்கூலுக்கு வெளியில் அவன் புள்ளியை தடுத்தான் தெரியுமா, அவனுடைய ஃப்ரெண்டையே போட்டு பொழக்கிறான். எதுக்காக என்னை வந்து தடுத்து அவனை அடிக்கிறதுக்கு முன்னாடி அவனை வந்து பெரிய ஆளாக வந்து பேசிக்கிட்டு இருந்தே யாரா அவன்னு சொல்ல, இவன் வந்து சூகோவோட மிடில் ஸ்கூலில் படிச்சிருப்பான் போல். இவனும் ஒரு காலத்தில் வந்து புள்ளியாக இருந்திருக்கான் போல். அந்த ஸ்கூலில் இவனால் சூகோவை தடுக்க கூட முடியல, இவனுங்களால சூகோவை தொட கூட முடியல. ஏதோ மார்ஷல் ஆர்ட் கிளாஸில் வந்து டாப்பில் இருக்கிறது நம்ம ஹீரோவுடைய பையன் தான் போல். அதனால் நீ வந்து அவனை ஃபேஸ் பண்ணால் கண்டிப்பாக உனக்கு எதனா ஆகிடும், அதனால தான் வந்து தடுத்தேன்னு சொல்ல, இதை கேட்ட அந்த புள்ளிக்கு இன்னும் கடுப்பாகுது, இவனை போட்டு பொழந்து எடுக்க. ஸோ சைடில் சூகோ தான் வரான்.
இந்த அளவுக்கு பிரச்சனையே போதும், செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நான் உங்களை அடித்தேன்னு சொல்கிறேன், எனக்கு எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டும் வராதுன்னு சொல்ல, இதை கேட்ட புள்ளி என்னது செல்ஃப் டிஃபென்ஸில் நீ எங்களையே அடிச்சிருவியான்னு பார்க்க அவன் பின்னாடி இருந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை நம்ம சூஹோ நாக் அவுட் பண்ண அந்த புள்ளியை வந்து பார்த்தீங்கன்னா சூஹோவை அடிக்க வரான். ஸோ அது உயிர் நாடிடா விடுறா சொட்ட பயிலன்ற மாதிரி சீப் ஷாட் அடிக்க வர அதுலேருந்து டாச் பண்ண சூஹோவை வந்து ஒரே கிக்கு தான் அந்த புள்ளியை நாக் அவுட் பண்ணிடுறாரு. அந்த புள்ளிக்கிட்ட அடி வாங்கியிருப்பாளே அவனை பார்த்து இந்த குப்பைகளை நீயே வந்து க்ளீன் பண்ண உங்ககிட்ட விடுறேன் வழக்கம் போலன்னு சொல்ல, இதை மாதிரி வேலை நம்ம சூஹோ மிடில் ஸ்கூல்லேயே வந்து பண்ணியிருக்கான் போல. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு புள்ளியை வந்து போட்டு அடிச்சிட்டான் ஒரு புது ஃப்ரெஷ்மேனுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் ஃபுல்லாக வந்து பரவுது. ஹாட் டாப்பிக்கே வந்து சூஹோ தான். ஸோ கிளாஸ் முடிஞ்சு கடைசியாக நம்ம சூஹோவும் வீட்டுக்கு போக கிளாஸ் ரூம்லேருந்து கடைசியாக சூஹோ தான் வந்து கிளம்புறான். அவனுக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு போல் கிளாஸு. ஏன்னா வீடியோ கேம் ஆடணும், எதனா இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும்னு சொல்லிட்டு போகிறான். பட் அவனால் டோரை ஓப்பன் பண்ண முடியல. எவனோ வந்து லாக் பண்ணிட்டான்னு சொல்லி ஜன்னலை வந்து பார்த்தா பசங்க விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் ஸ்டாச்சு மாதிரி நிற்கிறாங்க. இதை பார்த்தா அவனுக்கும் வந்து பயம் வருது. அவன் பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா கேட் வந்து உருவாகுது. ஸோ அவங்க அம்மா சொன்னது தான் வந்து ஞாபகம் வருது. அவங்க அப்பா என்ன பண்ணுவாரோ அதுதான் வந்து நீ யோசிச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு நீ இந்த இடத்துல எங்கள் அப்பா இருந்திருந்தானா உள்ளே போயிருப்பாருன்னு சொல்லி அவனே தனக்கு தானே நினச்சிக்கிட்டு தைரியத்தை வர வச்சுட்டு உள்ளே போக, உள்ளே போன அவனுக்கும் வந்து ஆச்சரியம். அவன் வந்து ஏதோ ஒரு கேசலுக்கு தான் வந்திருக்கான். உள்ளே வந்த கேட்டும் வந்து மூடிருச்சு. ஸோ அவனுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் முன்னோக்கி போகணுன்ட்டு தான். தைரியத்தை வர வச்சுட்டு அங்கேருந்து தீப்பந்தை எடுத்துட்டு முன்னாடி போக, ஸோ அவன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லூட் இருக்குது. ஃபுல்லாக வெப்பன்ஸு, ஆர்மர்ஸு, ஸோ எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்குது. அவன் கண்ணு முன்னாடி வந்து பாப்பா வருது. அதை பார்த்து பயப்படுறான். இப்போ லைட்டாக அவனுக்கு புரியுது இது வந்து வீடியோ கேம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதில் பல வெப்பன்ஸை பார்த்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேகர் ஒன்று இருக்குது. அந்த டேகரை பார்த்துட்டு எவனாவது இந்த வீக் வெப்பனை வந்து யூஸ் பண்ணுவானா டேகருன்னு சொல்லி பார்க்க, பாவம் அவனுக்கு தெரியல அந்த வெப்பனை வச்சு அவங்க அப்பா எத்தனை பேரை வந்து வெட்டி சாய்ச்சிருக்கான்னு சொல்லிட்டு இதை தெரியாமல் அவன் தப்பாக பேசிக்கிட்டு இருக்கான். அங்கே இருந்த எல்லா வெப்பனையும் விட்டுட்டு அவன் சூஸ் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டிங் க்ளவ்வை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கான். ஏன்னா இவன் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு மார்ஷியல் ஆர்ட் ட்ரைனிங் கிளாஸ் வந்து போகவே, ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் ஃபிஸ்ட் ஃபைட் தான் வந்து பெரிய விஷயம். ஸோ அதனால் வந்து அவன் இந்த க்ளவ் ஃபைட்டிங் க்ளவ்வை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இங்கே அவனுடைய ஸ்டேட்டஸும் வந்து வர லெவல் ஒன்று கிளாஸ் எதுவுமே கிடையாது. டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா young monarch, H P health point வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடு, எம்பி மேஜிக் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்னு. இதுதான் வந்து அவனுடைய ஒரிஜினல் பாயிண்ட்டு. ஃபைட்டிங் க்ளவ் வந்து யூஸ் பண்ணுறதுனால ஸோ எல்லா ஸ்டேட்டஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸு, ஹெச்பியில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட், எம்பியில் ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ஆட் ஆக, ஸோ இவனால் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ மாதிரி எல்லா ஸ்டாட்ஸ் பாயிண்ட்டும் எது எதுக்கு தேவையோ அதில் அலோகேட் பண்ணிக்க முடியாது. இந்த சிஸ்டம் கொடுக்குற பாயிண்ட்ஸை மட்டும்தான் இவங்க அலோகேட் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே வந்து இங்கே சாப்டர் வந்து முடியுது. நானுமே வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ராக்னராக்குடைய சாப்டர் வந்து இங்கே ஒரிஜினலாக வந்து ஸ்டார்ட் ஆகலைனாலும் அதோடைய அடித்தளம் இங்கே இருந்தால் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவும் வந்து புரியாது. கண்டினியூஸாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தா பல பேருக்கு பல குழப்பம் வரலாம். பட் பொறுமையாக இருந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் ஃபஸ்ட்டே வந்து சொல்லிட்டேன்னா அது ஸ்பாய்லர் அலர்ட் மாதிரி வந்துடும். நான் ஆல்ரெடி படிச்சிட்டேன்றனால சொல்கிறேன். ஸோ பார்த்த இது வரைக்கும் எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஒன் கே வந்து ரீச் ஆக போகிறோம். அதுக்கு மறுபடியும் எல்லாருக்கும் வந்து நான் thank பண்ணிக்கேன்.
ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு சிஎஸ்கே மேட்ச் இருக்குது, அதனால் நான் சீக்கிரம் போட ட்ரை பண்ணுறேன்.